காற்றலையில் கவி பாடிக்கொண்டிருக்கிறோம். இல்லை, எங்களினுடைய வலிகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். வரிகளின் வடிவில் வலிகளை ஆற்றுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்து தன்னுடைய கவி வரிகளை இவ்விதமாக பகிர்ந்திருக்கிறார் அபி ஜது உடுப்பு குளத்திலிருந்து. மீண்டும் கிடைத்து விடாத இந்த பிறப்பொன்றில் எத்தனை போராட்டம் துன்பங்களை எதிர்த்து நின்றார்கள். மீண்டும் கிடைத்து விடாத இந்த பிறப்பொன்றில் எத்தனை போராட்டம் துன்பங்களை எதிர்த்து நின்றார்கள். எண்ணி பார்க்க முடியாத உயிர்கள் கண்முன் சிதறி கிடந்து துடித்த நாளின் ஞாபகங்கள் மீண்டும் நினைவில். எண்ணி பார்க்க முடியாத உயிர்கள் கண்முன் சிதறி கிடந்து துடித்த நாளின் ஞாபகங்கள் மீண்டும் நினைவில். வெளிக்காணாத இருளில் ஒளிந்து வாழ்ந்தோம் எதிர்காலமில்லாத சிதைந்து போன வாழ்வில். வெளிக்காணாத இருளில் ஒளிந்து வாழ்ந்தோம் எதிர்காலமில்லாத சிதைந்து போன வாழ்வில். மானம் இழந்தார்கள், மக்கள் தொகை இழந்தார், எச்சங்களாய் விடுபட்டு தப்பி வந்த உயிர்கள் சொல்லும் கதைகள். மானம் இழந்தார்கள், மக்கள் தொகை இழந்தார், எச்சங்களாய் விடுபட்டு தப்பி வந்த உயிர்கள் சொல்லும் கதைகள். உறவிழந்து உடமையிழந்து பசியின்றி துன்பத்தில் நின்று தவித்த நாட்கள் இனியும் வேண்டாம். உறவிழந்து உடமையிழந்து பசியின்றி துன்பத்தில் நின்று தவித்த நாட்கள் இனியும் வேண்டாம். சீரழிந்து போன உயிர்களின் இமை மூடாத கண்களில் கண்ணீராய் கனவுகள் காற்றிலே கலைந்து போக கண்டார்கள். சீரழிந்து போன உயிர்களின் இமை மூடாத கண்களில் கண்ணீராய் கனவுகள் காற்றிலே கலைந்து போக கண்டார்கள். இவ்விதமாக அபி ஜது உடுப்பு குளத்திலிருந்து தன் கவிவரிகளை பகிர்ந்திருக்கிறார்.